அவர் 110 115 கட்டு கொடுத்தாங்கலாம் சொன்னார். இது பாடல் ரிலீஸே பண்ணக்கூடாதுன்னு சொன்னது இது அந்த கொடுமைகளுக்கெல்லாம் உச்ச கொடுமை அது. இன்னொன்று என்னுடைய கருத்து கேட்டிங்கன்னா, இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடுறாங்க. சென்சார் போர்டில் அரசியல்வாதிகளை போடக்கூடாது. சென்சார் போர்டு மெம்பர்னு போட்டு வேறு மேலே ரவுண்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிம்பிளை போட்டுக்கலாம். அதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு காட்டுறதுக்காக நாங்கள் மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக, ஏதோ மத்திய அரசில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போஸ்ட்டில் இருக்க மாதிரி அது. அது ஏதோ இப்போ போனால் 1000 2000 கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் உட்காந்து படம் பார்த்தாங்கன்னா. இப்போ சினிமாவில் வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை முழுமையாக சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருந்தால் தான் அது முழுமையான படைப்பாக இருக்க முடியும். பல நாடுகளில் சென்சாரே கிடையாது. நிறையா நாடுகளில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நிறையா கண்ட்ரீஸில் நிறையா படங்கள் வருது. சென்சார் போர்டோ சென்சார் என்ன வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். மக்கள் விரும்பினா பார்க்குறாங்க, விரும்பலைன்னா நிராகரிச்சுட்டு போகிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால் தானே அது வெற்றி பெறும். நிறைய நிறையா சென்சாரில் 109 கட்டு கொடுக்குறாங்கன்னா பயப்படுறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? படத்தை பார்த்து பயப்படுறாங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்க, படத்தில் இருக்கிற காட்சிகளை பார்த்து பயப்படுறாங்க, நீங்கள் எடுத்துருக்கிற விதத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு பார்க்கணுமே. சரி, நீங்கள் சண்டையை போட்டு படத்தை நிறுத்த முடியாத. ஒரு 4-5 பாட்டு நல்ல பாட்டாக கேட்கலான்னு வந்தோம். நான் கேட்க வந்த கச்சேரி வேறு, இங்கே நடந்த கச்சேரி வேறு. இது வழக்கமாக நாங்கள் நடக்கிற வெளியே நடக்கிற கச்சேரி தான் இந்த மேடையில் இப்போது நடந்து கொண்டிருந்தது. நான் வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. சென்சாரில் வந்து படம் சென்சாரில் கட்டு வந்து படம் சென்சார் பண்ண பிறகு படம் ரிலீஸ் பண்ணுறது ஓகே. பட்டு சாங் ரிலீஸ் பண்ணுறதை வந்து படம் பாட்டு ரிலீஸ் பண்ணுறதை சென்சாரில் நிறுத்தியிருக்குங்கிறது நான் கூட டேரக்டர் செல்வமணி சார்ட்ட கேட்டேன், ஏங்க கேசட்டில் பாட்டில் ஏதாவது தப்பாக அரசாங்கத்தை சாடியோ அந்த மாதிரி ஏதாவது பாட்டை கேட்டுட்டு நிறுத்தினாங்களா தெரில எனக்கு. அதுவும் இந்த விழா அழைப்பதெல்லாம் அடித்த பிறகு 2 நாளைக்கு முன்னால் திடீர்னு சாங் ரிலீஸும் பண்ணக்கூடாது, பாடல் ரிலீஸும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு கேள்விப்படுறேன். இது வந்து ரொம்ப அவர் 110 115 கட்டு கொடுத்தாங்கலாம் சொன்னார். இது பாடல் ரிலீஸே பண்ணக்கூடாதுன்னு சொன்னது இது அந்த கொடுமைகளுக்கெல்லாம் உச்ச கொடுமை. அது பாடல்களும் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறது. பட் நாங்கள் கூப்பிட்ட ஆள்கள்லாம் எங்களுக்கு சரியான ஆட்களை நீங்கள் கூப்பிடலையே, எங்களால் பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு. வேல்முருகனாலேயோ என்னாலேயோ அல்லது மார்க்சிஸ்ட் நம்முடைய சகோதரர் பாலகிருஷ்ணனாலேயோ நாங்கள் பேசினா வேகமாக பேசி சத்தம் போட்டால் உங்களுக்கு மேற்கொண்டு கெடுதல் வேணால் வருமே தவிர நன்மை கண்டிப்பாக கிடைக்காது.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்கீங்களோ அதுக்கு நாங்களும் வேகமாக பேசலாம். ஆச்சா போச்சா வாங்க, நாங்கள் நிற்கிறோம், துணைக்கு நிற்கிறோம், ஒன்று ரெண்டு பார்த்துருவோம், வெட்டிடுவோம், கொத்திடுவோம், ஏதாவது சொல்லிட்டு போகலாம். பட் ரியாலிட்டியில் பிரச்சனை சால்வ் ஆகுமான்னு ஆகாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? பட் இருந்தாலும் ஒரு கருத்து பரிமாற்றங்கிற விதத்தில், கருத்து சொல்லப்படணுங்கிற விதத்தில் கூப்பிட்ருக்கீங்கன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அந்த விதத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி தான். சென்சாருங்கிறது இப்போ இல்லை, அந்த காலத்தில் இருந்து இருக்கு. பிரச்சனை எம்ஜிஆர் காலத்திலேயே நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் பாட்டுலேயெல்லாம் கூட எடிட்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ அண்ணா பிரச்சனை வந்து அண்ணாவை படத்தில் காமிச்சாருன்னா கட் பண்ணியிருக்காங்க. மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல், இன்னும் அறிஞர் அண்ணான்னு வரக்கூடாதுன்ட்டாங்க அப்போல்லாம். அதில் மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு படத்தில் வரும். ஆனால் வெளியே கேசட்டில் வந்து மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்னு வெளியே கேசட்டில் வரும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கூட எடிட் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலேருந்து. ஆனால் என்ன இப்போ ஜாஸ்தி ஆகிடுச்சு, அவ்வளோதான். அது ஒன்று மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணான்னா அது என்ன கெட்ட வார்த்தையா? வன்முறை சொல்லாது. ஒரு தலைவருக்கு விளம்பரம் வரக்கூடாதுங்கிறதுக்காக, அந்த கட்சி வளர்ச்சியை தடை பண்ணணுங்கிறதுக்காக அந்த காலங்களில் அது தொடர்ந்து எல்லா ஆட்சி காலங்கள்லையும் மாறி மாறி நடந்திருக்கு. இப்போ அதிகமாக நடக்குது, ஜாஸ்தியாக நடக்குது. இன்னொன்று என்னுடைய கருத்து கேட்டிங்கன்னா, இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடுறாங்க. சென்சார் போர்டில் அரசியல்வாதிகளை போடக்கூடாது. எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அது என்னாச்சுன்னா ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி ஆகிப்போகுது. சென்சார் போர்டு மெம்பர்னு போட்டு வேறு மேலே ரவுண்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிம்பிளை போட்டுடலாம். அதை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு காட்டுறதுக்காக நாங்கள் மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக, ஏதோ மத்திய அரசில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போஸ்ட்டில் இருக்க மாதிரி அது. அது ஏதோ இப்போ போனால் 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், அங்கே போய் உட்காந்து படம் பார்த்தாங்கன்னா. ஸோ சினிமாவிலே சம்மந்தமே இல்லாத ஆட்களை கட்சியில் இருக்காங்கங்கிறதுக்காக யாராவது ஒரு சிலரை போட்டு விட்டுறாங்க. அது எந்த கட்சியும் இல்லை, இப்போ பிஜேபி இல்லை, காங்கிரஸ் இல்லை, எந்த கட்சி இருந்தாலும் என்ன சினிமாவுக்கும் கட்சிக்கும் அதை போய் அதில் புகுத்த வேண்டியதில்லை. அது ஒரு தனி உலகம், இது தனி அரசியல் வேறு, கலை உலகம் வேறு. ரெண்டும் ஒன்றோட ஒன்று பின்னர் தான் இருந்தாலும் அதில் போய் சிக்கல் உண்டாக்குற மாதிரி வெளியே இருந்து அவுட் சைடர்ஸ் போடுறது வந்து அனாவசியமான பிரச்சனைகள் தான் உண்டாக்கும். ஒரு கட்சிக்காரங்களை போட்டு வச்சிங்கன்னா அந்த கட்சியை தாக்கி ஒரு நிகழ்ச்சி வர்ற மாதிரி இன்டைரக்டாக வந்தால் அது கட் பண்ணுங்க, விட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா அடுத்த இடம் அந்த கமிட்டியில் அவன் இருக்க மாட்டான்.
ஸோ அவங்க கடமையை செய்கிறதா நினச்சி அந்த தப்பாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்கள அந்த மாதிரி அது போடாமல் இருக்கிறது என்ன கேட்டால், அரசியல்வாதிகளை, அரசியல் சம்மந்தப்பட்டவங்களை யார் ஆட்சியில் இருந்தாலும் சென்சார் போர்டில் இல்லாமல் அஃபிஷியலாக இருக்கலாம், தப்பு கிடையாது. அஃபிஷியலாகவும் பார்ட்டி அஃபிலியேட்டடாக இருப்பாங்க, கட்சி கண்ணோட்டத்தில் செயல்படக்கூடியவங்க இருப்பாங்க. பட் எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. இப்போ நீதிபதிகள் இருக்காங்கன்னா எல்லா நீதிபதிகளும் மோசம்னு சொல்ல முடியாது இல்லையா? நல்ல நீதிபதிகள் இருக்கிற நாட்டில் நீதி இருக்கு இன்னமும். சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், அதிலெல்லாம் ஒரு சில நீதிபதிகள் நீதிமான்கள் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் எல்லாத்துலேயும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அரசியல்வாதியும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான். அது மாதிரி எல்லா உலகத்துலேயும் எல்லா ஃபீல்ட்லையும் நீதிபதிகள்லையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் இருக்கிறனால தான் நன்மை நடக்குது, ரெமடி கிடைக்குது. சுப்ரீம் கோர்ட்டு போனால் ஒரு மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லையா? நீதிமன்றம் போனால் நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை ஒரு சில பேர் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், சந்தேகம் இல்லை. நம்முடைய இயக்குனர் நான் பாராட்டுறேன். அவர் சொன்ன மாதிரி, பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி, வேல்முருகன் சொன்ன மாதிரி, இந்த தாட்டை இந்த மாதிரி இந்த விஷயங்களை வச்சு, இது என்ன வெளியே நடக்கிற விஷயங்களை தான் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த கொலையோ கொள்ளையோ கற்பழிப்போ வன்முறையோ போலீஸ் அராஜகமோ அத்துமீறலோ காவல் நிலைய தாக்குதலோ காவல் நிலையத்தில் கொலையோ கற்பழிப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே சொல்ல வர்றீங்க. ஸோ இது வந்து வெளியே நடக்கிற விஷயங்கள் தான் சொல்லப்படுது சினிமாவில். சில நேரங்களில் கொஞ்சம் கற்பனை கலந்து இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரியாலிட்டி வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அந்த விஷயங்கள் தான் சினிமாவில் வருதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதில் வந்து முற்றிலும் வந்து ஒரு கருத்து சுதந்திரத்திற்கோ அல்லது ஒரு ஒரு லட்சிய ரீதியாக ஒரு கருத்துக்கு தடை போடக்கூட விஷயத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சினிமாவில் வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை முழுமையாக சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருந்தால் தான் அது முழுமையான படைப்பாக இருக்க முடியும். பல நாடுகளில் சென்சாரே கிடையாது. நிறையா நாடுகளில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நிறையா கண்ட்ரீஸில் நிறையா படங்கள் வருது. சென்சார் போர்டோ சென்சார் என்ன வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். மக்கள் விரும்பினா பார்க்குறாங்க, விரும்பலைன்னா நிராகரிச்சுட்டு போகிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால் தானே அது வெற்றி பெறும். அதனால் there is no censor board in வெளிநாடுகளில், பல நாடுகளில் சென்சார் போர்டே கிடையாது. அது மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமலும் இருக்க முடியாது. பட் அதே நேரத்தில் ரீசனபிளாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா இந்த மாதிரி இளைஞர்கள், முன்வரக்கூடிய இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க. பட் நம்முடைய இயக்குனர் முருகேசனுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி சினிமாவில் வந்து நீங்கள் ஒரே படத்தோடு போயிடக்கூடாது, காணாமல் போகக்கூடாது. ஸோ நேசம் முரளி இது வரைக்கும் ஒரு 3-4 படம் எடுத்துட்டார். இப்போ இந்த படம் 4வது படம் எடுத்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு படமும் போராட்டத்தில் தான் வெளியிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதனால் அவர் சொல்ல வர்ற கருத்துக்களை கொஞ்சம் இளமறைவு காய்மறைவா அல்லது மருந்து கசப்பு மருந்து இனிப்பில் கலந்து கொடுக்குற மாதிரி கொஞ்சம் பாலிஷ்டாக பண்ணணும். இல்லைன்னா தாக்கு பிடிக்க முடியாது, அவ்வளோதான். போராடுறதுங்கிறது வேறு, இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வேறு. படம் தர்மத்துக்கு எடுக்க முடியாது. அதுவும் ஒரு காலத்தில் இப்போ நான் அந்த காலத்தில் நான் மருதுபாண்டி படம் எடுக்கும்போது ஒரு டேரக்டருக்கு அப்புறம் 50 லட்சம் ரூபா செலவு, 100 நாள் ஓடிச்சு. பொன்மனம் ஃபிலிம்ஸ்னு மருதுபாண்டி அக்னிபாரெல்லாம் படம் எடுக்கும்போது 50 லட்சம் தான். இப்போ படம் கேட்டால் ஒரு நாளைக்கே 10 லட்சம் 20 லட்சம். ஆமாம், இப்போல்லாம் கோடி இல்லை, அதுவும் 1 கோடி 2 கோடி இல்லை. அதனால் காலம் மாறிட்டு போகுது. நீங்கள் வந்து படம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு கடன் வாங்கியோ இல்லை உங்களை நம்பி ஃபைனான்ஸ் பண்ண வர்றவங்களோ, ஸோ இது வந்து அவங்க சிக்கிடுவாங்க கடைசியாக. அதனால் கொஞ்சம் ராஜதந்திரத்தோட அப்போ தான் நிலச்சி நிற்கலாம். ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா தான் சினிமாவில் வந்து தாக்கு பிடிக்க முடியுங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். பட் அதே நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்காக உங்களை பயப்பட சொல்லலை, தைரியமாக உங்கள் தைரியத்தை பாராட்டுறேன், துணிச்சலை பாராட்டுறேன். பட் சினிமாவில் தொடர்ந்து வெற்றி பெறணும்னா you have to make some compromises also. அப்படி இருந்தால் தான் சினிமாவில் தொடர்ந்து நீங்கள் நீடிக்க முடியும், வெற்றிகரமான படங்களையும் தர முடியும். அதான் எல்லா நண்பர்களும் பேசினவங்க பூரா அந்த அட்வைஸ் தான் உங்களுக்கு சொன்னாங்க சுற்றி சுற்றி. அதைத்தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? நீங்கள் அப்படியே பண்ணுங்கன்னா படத்தை நிறுத்திங்கன்னு சொல்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ படம் ரிலீஸ் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால் அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி கிண்ணி தான் அதான் பண்ணணும். இப்போ 108 கட்டுனா திருப்பி நீங்கள் போய் பேசணும், குறைக்கணும், கட்டை குறைக்கணும், படம் ரிலீஸ் பண்ணி ஆகணுமே. படத்தை எடுத்துகிட்டு அப்படியே வச்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். கொஞ்சம் சின்ன சின்ன காம்ப்ரமைஸோடு தொடர்ந்து நீங்கள் 3-4 படம் 4 படம் பண்ணி டைரக்டராக நிற்கிறதெல்லாம் பெரிய விஷயம். எல்லாம் சினிமா வந்து ரொம்ப கஷ்டமான வேலை அது
இது வரைக்கும் இந்த படத்துலையும் 109 கட்டு கட்டின இது இல்லைண்ணே ரிகார்ட்.
இந்தியாவிலேயே. அப்படின்னா நல்ல படம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நிறைய நிறையா சென்சாரில் 109 கட்டு கொடுக்குறாங்கன்னா பயப்படுறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? படத்தை பார்த்து பயப்படுறாங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்க, படத்தில் இருக்கிற காட்சிகளை பார்த்து பயப்படுறாங்க, நீங்கள் எடுத்திருக்கிற விதத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு பார்க்கணுமே. ஸோ நீங்கள் சண்டையை போட்டு படத்தை நிறுத்த முடியாத, ரிலீஸ் பண்ணி தானே ஆகணும். இல்லைன்னா அவ்வளோ செலவு பண்ணது வேஸ்ட். எல்லாருடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்பு எல்லாம் இருக்கு இல்லையா? அது என்ன பண்ணுறது?
108 கருப்பு மாத்தியாச்சு டைட்டில், கருப்பு பூமின்னு வைக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. கண்ணகியை காட்டக்கூடாதுன்னு அதுதானே மெயின்.
நேத்தி வந்திருக்கு நியூஸ் சென்சார்லேருந்து
செஞ்சால ஆம்பளையா பொம்பளையா இருக்கிறது?
எல்லாம்.
ஓ, இந்த ஒரு லேடிஸ் தான். அதான் நான் சொன்னேன், அரசியல் இருக்க ஆளுகளை போடக்கூடாதுன்னு சொல்லி. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்கள சென்சார் போர்டில் போடக்கூடாது. ஸோ அதனால் அதெல்லாம் ரொம்ப அநியாயம் இல்லையா இது? பட் அது கரெக்ட், இது அநியாயம்னு தெரியுது, தெரிஞ்சே செய்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க, வேணும்னே செய்கிறாங்க, தெரிஞ்சே செய்கிறாங்க. பட் என்ன பண்ணுறது? நீங்கள் சினிமாவில் இருக்கிறதா வேணாமா? That is the last question. அதானே கடைசியில் நீங்கள் டேரக்டராக இருக்கணுமா, படம் எடுக்கிறீங்க, அதை ரிலீஸ் பண்ணணுமா வேண்டாமாங்கிறதானே. ஸோ எவ்வளோ காலத்துக்கு ஃபைட் பண்ணிட்டே இருப்பீங்க? படத்தை எடுத்து முடிச்சுவிட்டு இந்த மாதிரி பாட்டை கூட ரிலீஸ் பண்ண முடியலை, சென்சாரில் தடை, படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியலை அப்படின்னா இது யுத்தத்துக்கு வந்து ஒரு முடிவே இல்லாமல் போயிடுமே. கடைசியில் இலக்கு வெற்றி தானே, வெற்றி பெறணும் இல்லையா? அந்த வெற்றியை எப்படி பெறணுங்கிறத சில ராஜதந்திரங்களோடு நீங்கள் அணுகித்தான் பண்ணணுமே தவிர வேறு வழியே கிடையாது. ஸோ திருப்பி போய் பார்த்து எது பேசி சண்டை போட்டு தான் வாங்கணும். அதனால் இந்த கட்டை எப்படி குறைக்க முடியுங்கிற முயற்சியில் நீங்கள் இறங்கணும் திருப்பியும். ஸோ இதுதான் எங்களுடைய ஆலோசனையை தவிர, நாங்கள் போய் நான் சொன்ன மாதிரி நானோ நல்லது திருமாவோ வேல்முருகனோ இப்போ நாங்கள்லாம் வந்து சென்சார் போர்டில் பேசினோம்னா மேற்கொண்டு இன்னொரு 10 கட்டு தான் விழுவும் உங்களுக்கு. உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது. ஏன்னா இருக்கிற அமைப்பு அப்படி, அரசாங்கம் அப்படி, அந்த மாதிரி செட்டப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு. நாடு பூரா அப்படி தான் இருக்குது. அதில் வந்து மாற்றங்கள் வந்தால் தான் நடக்குமே தவிர வேறு ஒன்றும் வழி கிடையாது. ஏன்னா இந்த அளவில் இந்த வந்து படம் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். நீங்களும் ஒரு வெற்றி இயக்குநராக தொடர்ந்து வெற்றி நடை போட உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமாவுக்குள்ள இருக்கிற சிக்கலை நீங்கள் தான் தீர்த்துக்கணும். சினிமாவுக்கு வெளியே சிக்கல் வந்தால் நாங்கள் உதவிக்கு இருக்கலாம். நாங்கள் இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிற தலைவர்களோ எங்களுடைய கட்சிகளோ வெளியே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு துணை நிற்பதற்கு நாங்கள்லாம் தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.